அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தினுடைய முதல் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் 2025. ஏற்கனவே நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணபடி இந்த வருஷத்துக்கு உண்டான 2025 வருடத்திற்குண்டான கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் இந்த ஜனவரி மாதத்துக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதற்குண்டான விஷயங்கள் அதுக்கு மேலே ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொன்னது தான். போன வருடம் சில உடல்நல தொந்தரவுகள் பிரச்சனைகள்லாம் நிறையா கொஞ்சம் இருந்ததுனால வேலையினுடைய பலுவின் காரணமாக நிறையா கொடுக்க முடியல. இந்த வருடம் நிறையா நம்ம கொடுப்போம். பொதுவாக இந்த மைத்திர முகூர்த்த நேர கேலண்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான அமைப்பு உண்டு. இந்த கடனை தீர்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா விசேஷமான லக்னம், விசேஷமான நட்சத்திரம், விசேஷமான கரணம், திதி, இப்படி பலவிதமாக வந்து நம்ம எடுக்கலாம். அதில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மைத்திர முகூர்த்த நேரம். சில குறிப்பிட்ட நட்சத்திரமும் சில குறிப்பிட்ட லக்னமும் சில நாட்களில் சேர்ந்துச்சு அப்படின்னா, ரொம்ப நாளாக தீர்த்துக்கிட்டு இருக்கேன் சார், கடன் தீர்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் தீரலை, ரொம்ப நாளாக வட்டி கட்டிகிட்டு இருக்கேன், அதனால் கட்ட முடியல, ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணிகிட்டே இருக்க, கடனை தீர முடியல அப்படின்னா இதுக்கு மைத்திர முகூர்த்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உங்களுக்கு ஒரு 50% வந்து 70% உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மீதி இருக்கக்கூடிய 30% வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதியோ வந்து பார்த்திங்கன்னா மறைவு ஸ்தானங்கள் இருந்துட்டாங்க அப்படின்னா ஒரு 4 வருடம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில கடன்களை தீர்க்க முடியும், சில கடன்களை தீர்க்க முடியாது, இல்லை 4 வருடம் வரைக்கும் சில கடன்களை கட்டியே ஆகணுங்கிற விதியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது மைத்திர முகூர்த்த நேரம் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 70% அந்த கடன் சுமையை வந்து குறைச்சிக்கிட்டே வரும். மெல்ல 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 குறைச்சிக்கிட்டே வரும். எடுத்த உடனே டக்குன்னு பயன்படுத்த உடனே ரிசல்ட் வந்துருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு விஷயத்தை சிலருடைய லக்ன ஜாதகம் சிலருடைய நட்சத்திரங்கள்லாம் இருந்து நல்ல நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அமைப்புலையோ, இல்லை நல்ல லக்னம் நல்லா லக்னாதிபதி நல்லா இருந்தாலோ, இல்லை நட்சத்திராதிபதி நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, டக்கு டக்கு டக்குன்னு அந்த கடனை சீக்கிரமாக அந்த நேரத்தை கரெக்டாக குறிப்பிட்ட நேரத்தை நான் என்ன சொல்கிறேனோ அந்த நேரத்தை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த கடன் தீர்ந்துடும். இல்லை நமக்கு வந்து நட்சத்திராதிபதியோ இல்லை லக்னாதிபதியோ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பகையிலையோ இல்லை மறைவு பெற்றோ இல்லை நீச்சத்துடனோ இல்லை வலுவிழந்து இருந்துச்சோ அப்படின்னா அந்த மாதிரி அமைப்பில் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் தீர்க்கிற காலகட்டம் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த 2025 முதல் மாதம் ஜனவரியில் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 8/1/2025 இந்த நேரத்தையும் குறித்து வச்சுக்கோங்க, நாளையும் குறித்து வச்சுக்கோங்க.
8/1/2025 நாளைக்கு புதன்கிழமை மதியம் 12:45 மணி முதல் 2:27 மணி வரை இந்த லக்ன அமைப்பானது இருக்குது. கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் மதியம் 12:45 மணி முதல் 2:27 வரை அந்த நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் கடனை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தில் கொண்டு போய் அசல் தொகையில் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் டைரெக்டாக கொண்டு போய் எடுத்து கொடுக்கலாம். இல்லை சார் என்னால் கடன் கொடுக்க முடியல, பணம் பெரட்ட முடியல, பணம் ரெடி ஆகலை, இல்லை பணம் கிடைக்காது, ரொம்ப நாள் ஆகும், பணம் கிடைக்கல, ரொம்ப லேட் ஆகும். ஸோ அப்போ இந்த நேரத்தை எப்படி சார் பயன்படுத்துறது அப்படின்னா, ஒரு ஒயிட் கலர் ஷீட்டில் அவங்களுடைய பேரை எழுதி, இல்லை அந்த பேரை எழுதி அவங்களுடைய தொகை எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அந்த கடனுடைய தொகை 4 கார்னர்லையுமே மஞ்சள் வச்சுட்டு, நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருடைய ஜாதகத்தை வச்சு பேசியிருந்தேன். அந்த விநாயகருடைய ஜாதகத்தையும் அதில் சென்டரில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கடன் வாங்கியவருடைய தொகை, அவருடைய பேர், நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 70,000 ஒரு 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அந்த நேரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி, இந்த கடன் அடுத்த மைத்திர முகூர்த்த நேரம் வருவதற்குள்ளே எனக்கு நிவர்த்தி ஆகணும், கடன்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு வரவேண்டிய பணம் எல்லாம் எனக்கு கைக்குள்ள சரியாக வரணும், அதே போல் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் எனக்கு சீக்கிரமாக தீரணும், அதே மாதிரி போட்ட பணமும் எனக்கு டெவலப் ஆகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சீக்கிரமாக அந்த கடனை செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு யாருக்கு பணம் கொடுக்க முடியலையோ அந்த நபருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது பொருந்தும். ஸோ கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இல்லாதவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பை பயன்படுத்துங்க. ஒயிட் கலர் ஷீட்டில் 4 மணி மஞ்சள் வச்சுக்கோங்க. விநாயகருடைய ஜாதகம் ஏற்கனவே நிறைய பேருக்கு கேட்டு வாங்கியிருந்தீங்க. ஸோ அவங்களும் அதை பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா நான் அதை அனுப்பிச்சி விட்றேன். பேப்பரில் வச்சுட்டு அவங்க பேரை, கடன் கொடுக்கக்கூடிய நபர்களுடைய பேர், அவர்களுடைய தொகை எழுதி, என்னால் ஒரு 70 லட்சம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் என்னால் ஒரு 100 ரூபா தான் எடுத்து வைக்க முடியுது, கொடுக்க முடியுது அப்படின்னா 100 ரூபாய் அந்த ஷீட்டில் எடுத்து வச்சு ஃபோல்ட் பண்ணி மடித்து பூஜை ரூமில் ஒரு மேலே ஒரு கல்லை வச்சு வச்சுருங்க. இதை ரெகுலராக அடுத்த மைத்திர முகூர்த்த நேரம் வரும்பொழுது பண்ணிகிட்டே வரணும். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நிச்சயமாக ஒவ்வொரு மைத்திர நேரத்துக்குள்ளே நீங்கள் அந்த 70-70% கடனை குறைச்சிக்கிட்டே வரும். ஒன்று, இந்த மைத்திர முகூர்த்த நேரம் கரெக்டாக பண்ணிங்கன்னா அடுத்த மைத்திர முகூர்த்த நேரத்துக்குள்ளே அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான 70% பணம் உங்களுக்கு கை கண்டிப்பாக வந்தே தீரும். ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ஒரு 4 to 6க்குள்ளே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து, ஒன்றுமான நெய் தீபம் ஏற்றி வைத்து வடக்கு பக்கமாக உட்காந்து யாருக்கு நீங்கள் அந்த நபருக்கு கடன் கொடுக்கணுமோ அந்த நபருக்கு கடன் கொடுத்துட்டு தான் நீங்கள் கேஷை கொண்டு போய் கடனை கொடுத்துறீங்க. அவர் வந்து வாங்கிட்டு சந்தோஷமாக திருப்தியாக கடன்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லி மனப்பூர்வமாக அவர் சொல்கிற மாதிரியும், உங்கள் கையிலேருந்து கடனை கொடுத்து நீங்கள் திருப்தி ஆகிற மாதிரி அந்த மனக்கண்ணில் நீங்கள் அதை பார்த்து உணர்ந்து இதை தொடர்ந்து ஒரு மனசில் ஒரு படம் ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிட்டு வரணும். இதை ரெகுலராக நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் 4 to 6க்குள்ளே இதை பண்ணிட்டாங்க. வேறு எதுவும் மந்திரம் பூஜை இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நெய் தீபம் ஏற்றுறீங்க, என்னாருடைய நபருக்கு நான் கடனை கொடுத்துட்டேன்னு சந்தோஷப்படுங்க, வர வேண்டிய பணம் எனக்கு கைக்கு வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. இதை ரெகுலராக தொடர்ந்து யார் ஒருவர் இந்த 30 நாளுக்குள்ளே கரெக்டாக பண்ணிட்டு வராங்களோ அடுத்த மைத்திர முகூர்த்த நேரம் வரும்போதுக்குள்ளே அந்த கடனும் தீர்ந்து போயிடும். ஸோ திரும்பி சொல்கிற நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. 8/1/2025 புதன்கிழமை மதியம் 12:45 மணி முதல் 2:27 மணி வரை இந்த மைத்திர முகூர்த்த நேரமானது இருக்குது. கடனை கொடுக்கக்கூடிய நபர்கள் இந்த நேரத்தில் கடனை கொண்டு போய் கொடுங்க. அதே மாதிரி கடனை செட்டில் பண்ணுறவங்க போய் கடனை இந்த நேரத்தில் செட்டில் பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்கள் கடனை எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் சகலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், தீர்க்க முடியாத கடன்களும் தீரும் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி பேசலாம். இந்த வருடத்திற்குண்டான மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் சீக்கிரமாக உங்களை தேடி வரும். வெயிட் பண்ணுங்கள். ஜனவரி மாதத்துக்குள்ளே இதை உங்களுக்கு அதை ரெடி பண்ணி உங்களுக்கு நான் சீக்கிரமாக அதை உங்களுக்கு டிஸ்பிளேலையும் காமிக்கிறேன். இது தேவைப்படுறவங்க முதல்ல 500 கேலண்டர் தான் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ அந்த 500 கேலண்டருக்கு உண்டான புக்கிங்ஸ் வந்து எப்போங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், விரைவில் சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். இந்த 2026 வருடம் எல்லா விதத்திலுமே நம்ம ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தின் சார்பாக நிறைய ஈவெண்ட்லாம் நடக்க போகுது. அதே மாதிரி ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டி அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாண்டிக்குடியில் பாலமுருகன் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வளர்பிறை சஷ்டி பூஜை சிறப்பாக நடக்க போகுது. ஸோ அன்பர்கள் தவறாமல் ஒவ்வொரு தடவையும் முருக பக்தர்கள் அனைவருமே சஷ்டி பூஜையில் கலந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய இயற்கை திருநீரும் முருகன் வந்து அந்த இடத்தில் அமர்ந்து விதியை திருத்தக்கூடிய இடமாக இருக்கக்கூடியது தான் தாண்டிக்குடி பாலமுருக கஷேத்திரம். அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுங்கள். இறைவனுடைய அருளால், முருகனுடைய அருளால் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி பேசலாம். நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.